الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى بالقرآن الكريم في محكم تنزيله: ولا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم قلبه والله بما تعملون عليم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரை பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் தந்தருள்வானாக. மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்து பேரானந்தம் கொள்ளக்கூடியவர்களை நம்மையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே வலா தக்துமு ஷஹாதத்த, உங்களுடைய சாட்சிகளை நீங்கள் மறைக்க வேண்டாம். வமை யக்துமுஹா ஃபஇன்னஹு ஆசிகுன் கல்புஹு, யார் தன்னுடைய சாட்சியை மறைக்கின்றானோ அவன் தன்னுடைய உள்ளத்துக்கே பாவம் செய்து கொள்கிறான், தனக்கே அவன் பாவம் செய்து கொள்கிறான். வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் நன்கு கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான் என்று இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. இந்த வசனத்துல ஷஹாதா என்கிற ஒரு வார்த்தை, ஷஹாதா என்கிற இந்த வார்த்தைக்கு சாட்சி, வாக்கு, ஓட்டு என்று பொருள்.
இந்த வசனம் இப்போ உள்ள நவீன காலத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்து விடாதீர்கள். வலா தக்துமு ஷஹாதத்த, நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்த இருந்து விடாதீர்கள். ஒமை எத்துமுகா ஃபைன்னஹு ஆசிமுன் கல்புகு, யார் ஓட்டு போடாமல் இருந்து விடுகிறாரோ அவர் தனக்கே பாவம் செய்து கொள்கிறார் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். இந்தியாவுல தமிழ் பதினோரு மாநிலங்களில் எஸ்ஐஆர் பதிவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆரம்பிச்சாச்சு, ரெண்டு நாள் ஆகிவிட்டது. பல இட பல இடங்களுக்கு இன்னும் அதற்கான படிவங்கள் வந்து சேரவில்லை என்றும், சில பல இடங்கள்ல கொஞ்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, கொஞ்சம் பேருக்கு கொடுக்கப்படலை என்றும் பல்வேறு மாதிரியான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன, செய்தி ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில நமக்கான அந்த வாக்கை நாம் தான் செலுத்த வேண்டும். அதற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இந்த எஸ்ஐஆர்ங்கிறது இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். இப்ப நடக்கிறது சரியான காலகட்டத்துல தான் நடக்குது. ஆனா இந்த எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு ரெண்டு வருடங்கள் தொடர்ந்து இந்த காரியம் நடக்கும், வேலை நடக்கும். நம்ம இப்ப பதினோரு மாநிலங்கள்ல ஒரே மாசத்துல நடத்தி முடிச்சாகணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் காலக்கெடு வைத்துக் கொண்டு செய்யுது. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல எஸ்ஐஆர் நடந்துச்சு. அப்போ ரெண்டு வருஷமா செஞ்சாங்க இந்த வேலையை. இதுவரை அஞ்சு முறை எஸ்ஐஆர் செஞ்சிருக்குது இந்திய கவர்மெண்ட். ஆனா இதை வந்து துரிதமா செய்யறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற இந்த மாநிலங்களில் எல்லாம், ஒரிசா, இப்ப எந்த மாநிலங்களில் எல்லாம் நடக்க போகுதோ எஸ்ஐஆர், அங்க எல்லாம் மழைக்காலம் தான். மழை காலத்துல இதை மேற்கொள்வது கொஞ்சம் கஷ்டம். ரெண்டாவது, குறுகிய காலத்துல செஞ்சு முடிக்கணுங்கிறது அதை விட பெரிய கஷ்டம். அதனால இந்த சந்தர்ப்பத்துல வேண்டாம் என்று அரசியல் கட்சிகள் அனைத்தும் சொல்லுகின்றன. ஆனால் அதையெல்லாம் எதிர்த்துதான் தேர்தல் ஆணையம் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதனால நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாநில அரசு ஹைகோர்ட்ல கேஸ போட்டிருந்தாலும் கூட இது எப்படி முடியும் நமக்கு தெரியாது. அது நமக்கு சாதகமா முடிஞ்சாலும் முடியலாம், பாதகமாக முடிந்தாலும் முடியலாம். அதனால அரசாங்கம் பார்த்து கொள்ளும், தமிழ்நாடு அரசு எதிர்க்குது, அதனால இது வராதுன்னு நினைச்சிட்டு இருந்துடக்கூடாது. நாம என்ன செய்யணும், வந்துருங்கிற நம்பிக்கையோடைய எஸ்ஐஆர் சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிடும் என்கிற நம்பிக்கையோடைய நம்மளுடைய காரியத்தை நம்ம சாதிச்சு வச்சுக்கணும். இல்லாட்டா நஷ்டம் நமக்கு தான்.
அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த S I R உடைய அவசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஹரியானாவில நடந்து முடிஞ்ச தேர்தல்ல சுமார் இருபத்தஞ்சரை லட்சம் பேரு வாக்காளர் பதிவுல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சரை லட்சம் பேர். நேற்று தான் எதிர்கட்சி தலைவர் டெல்லியில அறிவிச்சார். இருபத்தஞ்சு லட்சம் பேர், இருபத்தி அஞ்சரை லட்சம் பேர் வாக்கு ஓட்டாளர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இது எப்படி என்ன, அந்த மாநிலங்கள மொத்தமே ரெண்டு கோடி பேர் வாக்காளர்கள். இந்த ரெண்டு கோடி பேருங்கிறது எட்டுல ஒரு பகுதி பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. பன்னெண்டரை லட்சம் பேர், பன்னெண்டரை லட்சம் பேர் அப்படிங்கிற வகையில இருபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதுல ஒன்னே கால் லட்சம் பேருக்கு போலி புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருக்குது. கலீல் ரஹ்மான் நான் தான், ஆனா அங்க அப்துல் காதருடைய போட்டோ இருக்கும். அப்துல் காதர் அவரு தான், ஆனா அங்க ராமசாமியுடைய போட்டோ வைக்கப்பட்டிருக்கு. இப்படி போலி புகைப்படங்கள் வைக்கப்பட்ட லிஸ்ட் மட்டும் ஒன்னே கால் லட்சம் பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தொண்ணூத்தி மூணாயிரம் பேர்த்துக்கு போலியான முகவரி, தவறான முகவரி. ஆளு அந்த ஹரியானா மாநிலத்துல தான் இருக்கிறான், ஆனா அவனுடைய முகவரி வந்து வேற, இங்க குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முகவரி வேற. பிரேசில் நாட்டுல ஒரு மாடலிங் பெண், அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை இருபத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்து, ஒரே பெண்ணினுடைய, பிரேசில் நாட்டு பெண்மணி, இந்தியா கூட இல்ல, வேற நாட்டு பெண்மணியுடைய போட்டோவை கொடுத்து இருபத்தி ரெண்டு பேருக்கு ஓட்டர் ஐடி கொடுத்திருக்கிறான். புகைப்படம் பிரேசில் நாட்டு பெண்மணி, கீழே பேர் என்ன, அமலா, சரளா, இந்த மாதிரி காயத்ரி அப்படின்னு பேரு. ஆனா புகைப்படம் வந்து வேற. அந்த அம்மா அங்க அந்த பிரேசில் நாட்டு பெண்மணி இந்தியாவில எனக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டு இருக்குதான்னு சொல்லி நேற்று கிண்டல் பண்ணியிருக்கிறான் நேற்று. இப்படி ஒவ்வொரு வகையிலையும் தேர்தல் ஆணையம் தன்னுடைய தில்லுமுள்ளுகளை செய்திருப்பதாக எதிர்கட்சி தலைவர் சொல்லி காட்டுகிறார். ஒரு வாக்காளருடைய பெயரு ஹரியானாவில இருநூத்தி இருபத்தி மூணு இடத்துல இருக்குது. ஒரே வாக்காளருக்கு இருபத்தி இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு, இன்னொரு வாக்காளருக்கு நூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு ஒரு ஆளுக்கு. இதுக்கு கார்டு வேற வச்சிருக்கான். கார்டு இல்லாம சும்மா பதிவாயிருக்குன்னா பரவாயில்ல, இருநூத்தி இருபத்தி மூணு இடத்துலயும் அவன் வாக்காளர்கிட்ட வச்சிருக்கிறான். இது எப்படி சாத்தியம்? நூத்தி நாற்பத்தி மூணு இடத்துலயும் ஒருத்தன் வாக்காளர்கிட்ட வச்சிருக்கிறான். இது எப்படி சாத்தியம்? இது மட்டும் இல்லாம நியாயமாக இருக்கக்கூடியவர்கள்ல மூன்றரை லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க.
இந்த அட்ரஸ்ல இருக்கிறாங்க, ஆள் இருக்கிறாங்க, ஆனா மூன்றரை லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. என் அட்ரஸ்ல நான் தான் இருக்கிறேன், எனக்கு எல்லா ஆவணங்களும் இருக்குது, ஆனா நான் நீக்கப்பட்டிருக்கிறேன். இப்படி மூன்றரை லட்சம் பேர்ல நீக்கப்பட்டவர்களில் பெரும்பகுதியானவர்கள் முஸ்லீம். அந்த மாநிலத்தினுடைய சதவீதத்துல எவ்வளவு பேர் முஸ்லீம்கள் இருக்கிறார்களோ அதை விடவும் அதிகமானவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல ஒரே முகவரியில ஐநூறு பேர் இருக்கிறாங்க, ஒரே வீட்டுல அறுபத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறாங்க. ஒரே முகவரினா கூட ஒரு பெரிய அபார்ட்மெண்ட், அந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஐநூறு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ள மூணு வீடு நாலு வீடு தான். ஆனா அந்த மூணு நாலு வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஐநூறு பேருக்கு மேல இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஒரே வீட்டுல அறுபத்தி ஆறு பேர் இருப்பதாக அறிவித்திருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பானிபட் அப்படிங்கிற ஒரு தொகுதியில மட்டும் ஒரு வீட்டுக்கு நம்பர் வந்து ஜீரோ. இந்த வீட்டுல முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வீட்டுக்கு நம்பர் ஜீரோ, அதுல முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகளோடு ஏகப்பட்ட குளறுபடிகளோடு இந்த தேர்தல் ஆணையம் ஹரியானாவில் செயல்பட்டிருப்பதாக எதிர்கட்சி தலைவர் சொல்லி காட்டுகிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்பத்துல நம்முடைய வாக்கை நாம் இழந்து விடக்கூடாது. கவனமாக இருந்து அதை பெறுவதற்கு என்ன வழிவகைகள் செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும். புகாரி முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பத்ரு போர்ல அபூ குர்ரா என்று சொல்லப்படக்கூடிய எதிரிகளில் ஒருவர், மக்காவை சேர்ந்த ஒருவர், அவர் கைதியாக பிடிக்கப்பட்டார். பத்ரு யுத்தத்துல பிடிக்கப்பட்டார். அவர் பிடிக்கப்பட்ட பிறகு பத்ருங்கிற இடத்துல இருந்து மதீனாவுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. மதீனாவுல வந்த பிறகு அந்த நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லுகிறார், முகமதே, எனக்கு நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, என்னாலலாம் ஈட்டு தொகை கொடுக்க முடியாது, ஃபைன் கட்ட முடியாது, அதனால என்ன கொஞ்சம் தயவு செஞ்சு விட்டுடுங்களேன் அப்படின்னு அவர் கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்கிறார் ரெண்டு மூணு நாளா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் விஷயத்துல ரெண்டு மூணு நாளா பதில் சொல்லாமலே இருந்து கடைசியா, சரி நான் அவங்களை மன்னிச்சிட்டேன், ஆனா ஒரு நிபந்தனை, இனி முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய யுத்தங்கள்லயோ எந்த செயல்கள்லையுமே நீங்க ஈடுபடக்கூடாது. ஒரே நிபந்தனை தான், முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய உங்க ஊர்ல நடக்கக்கூடிய எந்த காரியத்திலையும் நீங்க கலந்து கொள்ளக்கூடாது. முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய யுத்தங்கள்ல நீங்க கலந்து கொள்ளாது கலந்து கொள்ளக்கூடாது. நீங்க உறுதி கொடுக்க நான் உங்களை விட்டுடுறேன். அவர் உடனே சத்தியமா நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அடுத்து ஒன்றரை வருஷம் கழிச்சு உஹது யுத்தம் நடக்குது. அந்த உஹது யுத்தத்துல கலந்துட்டார் முஸ்லிம்களுக்கு எதிராக. அப்பவும் அவர் கைதியாக பிடிக்கப்பட்டு விட்டார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல அவர் முன்ன மாதிரியே எனக்கு அதிகமா பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, நான் இறந்துட்டேன்னா நான் போயிட்டேன்னா என் பிள்ளைங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு ஆதரவு யாரும் கிடையாது, என்னை விட்டுடுங்க என்று மீண்டும் கெஞ்சுகிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுல்தாஉல் முஃமினு ஹுஜ்ரின் வாஹிதின் மரத்தை. ஒரு முஃமின் ஒரு பொந்துல கையை விட்டு பார்த்தா உள்ளுக்கு தேள் கடிக்குது அல்லது பாம்பு கடிக்குது. ஒரு முஃமின் இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான். ஒரு தடவை விட்டா கடிச்சிருச்சு, திரும்ப யாராவது அதுக்குள்ள கை விடுவானா? ஏற்கனவே நான் உன்னை விட்டேன், திரும்ப நான் உன்னை விட முடியுமா? இவரை கொலை செஞ்சிருங்க அப்படின்ட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டதாக புகாரி முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால நமக்கு வந்து ஹரியானாவினுடைய, கர்நாடகாவினுடைய, மற்ற மற்ற மாநிலங்கள் மாநிலங்கள்ல நடந்திருக்கக்கூடிய இப்ப பீகாருடைய வாக்காளர் லிஸ்ட் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பீகாருடைய வாக்காளர் லிஸ்ட்ல எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ஆறு லட்சம் பேரு அல்லது அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. அப்படிங்கும் போது தமிழ்நாட்டுல நம்மளுடைய வாக்காளர் லிஸ்ட்ல நம்முடைய பெயர் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நாம் செய்ய வேண்டும். கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அபூபுரா மாதிரி அடுத்த தடவை பார்த்துக்கலாம் என்று நாம் இருந்து விடக்கூடாது. இருந்து விட்டால் நம்மை போன்ற ஒரு ஏமாளி வேற யாரும் இருக்க முடியாது. அதே போலவே இந்த சந்தர்ப்பத்துல எஸ்ஐஆருக்கு நம்ம வேலைகளை நம்ம பார்த்து கொள்வதோடு மற்றவங்களுக்கு இதுல ஏதாவது உதவி செய்ய முடியினாலும் நம்ம உதவி செய்யணும். பக்கத்து வீட்டுக்காரங்க, எத்த வீட்டுக்காரங்க, நம்ம மகல்லாக்காரங்க, இதுக்குன்னு ஒரு பத்து இளைஞர்கள் ரெண்டு இளைஞர்கள் உட்கார்ந்து ஏதாவது ஒரு மகல்லாக்கு ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னா அந்த வேலையை செய்வதற்கு நம்ம நேரம் ஒதுக்கி அதுக்கான வேலைகளை பார்க்க வேண்டும். இதுலயும் நம்ம கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. ஹதீஸ் வரலாறுல ஹுல்யத்துல் அவுலியா என்கிற ஒரு நூல்ல, அதே போல தப்சீர் ரூஹுல் பயான் என்கிற ஒரு விரிவுரை நூல்ல ஒரு வரலாறு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ மன்சூர் பின் ஜகீர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இறைநேசர், மிகப்பெரிய ஒரு இறைநேசர், அவர் இறந்து போயிட்டார். இறந்து நாலு நாள் கழிச்சு அவருடைய மகனார் அவரை கனவில் பார்க்கிறார். இறந்து போன அவருடைய மகனார் கனவுல பார்க்கிறார். பார்த்த உடனே தந்தையிடத்தில் மகனார் கேட்கிறார், யாபதி மா ஃபஅலல்லாஹு பிக்க, அல்லாஹ் உங்களை என்ன செஞ்சா? ஏன்னா இறைநேசர் அவுலியாங்கிறோம், அல்லாஹ் உங்களை என்ன செஞ்சா, உங்களை எப்படி கவனிச்சுக்கிட்டான் என்று மகனார் கேட்கிறார். அப்ப தகப்பனார் அபூ மன்சூர் சொல்லுகிறார், மகனே, நீ நினைக்கிற மாதிரி மறுமை நாள்ங்கிறது இல்லை, ரொம்ப கடுமையானது. அல்லாஹ் தஆலா ரொம்ப நேர்மையானவன், மிக நேர்மையான முறையில அந்த மறுமை நாளை நடத்துகிறான்.
அந்த மாதிரி ஒரு நேர்மையாக நான் உலகத்தில் யாரையுமே நான் பார்த்ததே கிடையாது. அதனால அந்த மறுமையை பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு மட்டும் வந்துடாதீங்க. ரொம்ப கடுமையான அந்த நாளாக இருக்கிறது. என்னிடத்தில் அல்லாஹ் தஆலா கேட்டார், யா மன்சூர் கது அமர்த்துக சபீன சனத்தன் ஃபமா மாக்கல் யௌம், உனக்கு நான் எழுபது வருஷம் ஆயில கொடுத்தேன், நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க, நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்கிற? உடனே அவர் சொல்றார், நான் ஒரு முப்பது ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன். அதை நான் உன்கிட்ட இருந்து ஏத்துக்கலப்பா. அல்லாஹ் சொல்றான், அதை நான் உன்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே இவர் சொல்றார், நான் அறுபது வருடங்கள் இரவெல்லாம் நின்று தொழுதேன், பகல்ல நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்பப்ப, அதையும் நான் ஏத்துக்கலப்பா. வேற ஏதாவது வச்சிருக்கியா? நல்லா கேட்கிறான். உடனே அவர் சொல்றார், நான் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெள்ளி நாணயங்களை காசுகளை நான் தர்மம் செஞ்சிருக்கிறேன், சதக்கா பண்ணிருக்கிறேன், அதையும் நான் ஏத்துக்கல அப்படின்ட்டான். வேற ஏதாவது வச்சிருக்கியா? நான் நாற்பது யுத்தங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். அவர் சொல்றார், நாற்பது யுத்தங்கள்ல கலந்து கொண்டிருக்கிறேன், அதையும் நான் ஏத்துக்கல அப்படிங்கிறான்ல. இப்ப இவரு நினைக்கிறாராம், மறுமையில இருக்கும்போது நினைக்கிறாராம், சரி நம்ம கதை முடிஞ்சுது, நம்ம கதை முடிஞ்சது. ஏன்னா நம்ம செஞ்ச எல்லா வகையான அமல்களும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படல, புறக்கணிக்கப்பட்டு விட்டது, தூக்கி மூஞ்சில எரிக்க எரியப்பட்டு விட்டது. இன்னைக்கு நம்மளுடைய கதை நரகம்தான், நமக்கு மறுமை நாள் ரொம்ப மோசமாக தான் இருக்க போகிறது என்று நான் நினைத்து கொண்டு உள்ளுக்குள் குமுறி கொண்டு அழுது கொண்டு வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்னை பார்த்து சொன்னான், இருந்தாலும் உனக்கு நான் சொர்க்கத்தை தரேன். அல்லாஹ் சொல்றான், இருந்தாலும் நான் உனக்கு சொர்க்கத்தை தரேன். நீ தொழுத தொழுகையை நான் ஏத்துக்கல, செஞ்ச ஹஜ்ஜை ஏத்துக்கல, வச்ச நோம்பை ஏத்துக்கல, செஞ்ச சதக்காவை ஜக்காத்தை நான் ஏத்துக்கல, ஆனா நாற்பது யுத்தங்களுக்கு போயிருக்கிற அதையும் நான் ஏத்துக்கல, ஆனா நான் உனக்கு சொர்க்கத்தை தரேன். ஏன் தெரியுமா? நகைத்த துர்ரந்த அன் தரிக்கி கைலா யஹ்சிரு பிஹா மிஸ்ல ஃப இன்னி கத் ரஹிம்துக பிதாலிக. ஒரு நாள் நீ தெருவுல போய் கொண்டிருக்கும் பொழுது தெருவுல ஒரு ஆள் யாரோ அசிங்கம் பண்ணிட்டான், மலம் மலம் போட்டுட்டு போயிட்டான். மக்கள் அந்த பக்கம் வந்தாங்க, அருவருப்பு படுவார்களே, யாரும் மிதித்து விடுவார்களே என்று எண்ணி நீ அந்த மலத்தை அள்ளி ஓரமா கொட்டிட்டு போன. இந்த ஒரு செயலுக்காக நான் உனக்கு சொர்க்கத்தை தருகிறேன் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு சொல்கிறான்.
இமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஈமான்லயே ஆக கீழே உள்ள ஈமான் எது தெரியுங்களா? இமாத்தத்து தரா இமாத்தத்து தரீக் அணி தரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இமாத்தத்துல் அதா அணி தரி. ரோட்ல கிடக்கக்கூடிய மனிதர்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய பொருள்களை அகற்றுவது. ரோட்ல ஒரு பெரிய கல்லு கிடக்குது, அட எவனா அவன் தெரியாம வந்துட்டானாக்க. ரோட்ல ஒரு மாடு படுத்து கிடக்குது, நைட்ல போயிட்டு இருக்கிறோம், நடு ரோட்ல படுத்து கிடக்கு, வண்டி நிப்பாட்டு ஓட்டி விட்டு வெளியேற்றி விட்டு. இதுதான் இதை யாரு செய்கிறார்களோ இதான் ஈமான்லயே ஆக தாழ்ந்த பகுதி, கீழ்நிலையில் உள்ளது. இந்த மாதிரி வேலையை செய்ததை கூட அல்லாஹு ஜல்லேஷா கண்காணித்திருந்து இதன் காரணமாக அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னா, இந்த வாக்காளர் பதிவின் போது நம்மளால பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான உதவிகளை செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்வதற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக கூட நம்ம என்ன செய்யலாம், நமக்கு சொர்க்கத்துடைய அந்தஸ்துகள் உயர்ந்ததாக கிடைக்கும், சொர்க்கம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அதே போல அதிகமாக நாம் துவா செய்யணும் இந்த பிரச்சனையில. ஏன்னா நம்மளோட முயற்சினால மட்டும் நடக்கக்கூடிய காரியம் அல்ல, அரசாங்க அரசியல் மூலமாக நடக்கக்கூடிய காரியங்கள் பிரச்சனைகள் அல்ல, அல்லாஹ்வினுடைய மேற்பார்வையில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை நமக்கு சாதகமாக நடப்பதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். துவா செய்ய வேண்டும், அதிகமா துவா செய்ய. ஏன்னா துவா மட்டும்தான் நம்முடைய எல்லா வகையான பிரச்சனைகளையும் மாற்றி அமைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஹஜ்ஜாஜி பின் யூசுப் என்பவன் ஒருத்தன் இருந்தான். இவன் பல லட்சக்கணக்கான பேர் கொலை செஞ்சிருக்கிறான். தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்கிறான். குஜராத்ல முதல்வராக இருக்கும்போது செஞ்ச மாதிரி, இப்ப பிரதமரா இருந்துகிட்டு அங்கங்க என்கவுண்டர் போட்டுற மாதிரி, இப்ப முஸ்லிம்களுக்கு மட்டுமே பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டு இருப்பது போல இந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாத்தையுமே காலி பண்ணான். லட்சக்கணக்கான பேர் காலி பண்ணியிருக்கான். அதுல கடைசியாக அவன் கொன்ற ஒரு சஹாபி சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. கடைசியா அவரை தான் கொல்றான். அவரை கொல்றதுக்கு ஆளை பிடிச்சிட்டு வந்துட்டா. அவரை கொல்வதற்காக வேண்டி ஆட்கள் தயாராக இருக்கிறாங்க. அந்த கடுமரத்துல வச்சு கொட்டுவாங்க, வெட்டுவாங்க. ஒரு மரம், அந்த மரத்துக்குள்ள போட்டு மூடி போட்டு மூடிட்டு அப்புறம் கழுத்தை மட்டும் வெட்டுவாங்க. அந்த இடத்த கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப ஹஜ்ஜாஜி கேட்கிறாங்க, உன்னை நான் எப்படி கொல்லட்டும்? கொலை செய்யப்படுகிறவர்கிட்ட கேட்கிறான், உன்னை நான் எப்படி கொல்லட்டும்? அவர் சொன்னா, நீ எப்படி வேணுமா கொல்லு, சாகிறது உறுதி, நீ எப்படி வேணுமா கொல்லுட்டு போ.
உடனே அவன் கேட்கிறான், ஹஜ்ஜாஜ் கேட்கிறான், நான் உன்னை மன்னிக்கணும்னு விரும்புறியா? உன் மன்னிப்பு எனக்கு தேவையில்லை, அல்லாஹ் என்னை மன்னிச்சா போதும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு மட்டும்தான் நான் எதிர்பார்க்கிறேன். உடனே அவன் சொல்லுகிறான், இவரை கொல்லுங்கள். உடனே அவர் சிரிச்சார். சிரிச்சதை பார்த்த ஹஜ்ஜாஜ் கேட்கிறான், நீங்க பிறந்ததுல இருந்தே சிரிச்சு நாங்க பார்த்தது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்களே. ஏன்னா அவர் இறந்து போகும்போது அவர் வயசு நாற்பத்தி அஞ்சு, நாற்பது வருஷமா நீங்க சிரிச்சதாக யாருமே சொன்னதில்லை, நீங்க சிரிக்கவே மாட்டீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்களே, இன்னைக்கு ஏன் சிரிச்ச? அப்பொழுது சயீத் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு எதிராக ஆணவம் பிடிச்சு நீ போய் அலைகிற, அல்லாஹ்வுக்கு எதிராக பல நல்லவர்களை நீ கொன்னு இருக்கிற, அதனால நல்லவர்களையே கொள்வதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்குதுன்னா உன்னுடைய இறுதி முடிவு எப்படி இருக்குமோன்னு நினைச்சு நான் சிரிக்கிறேன். ஏன்னா நல்லவங்களா நீ கொண்டு இருக்கிற, கெட்டவனான உன்னை அல்லாஹ் எப்படி கொள்வானோ என்று நினைத்து நான் சிரிக்கிறேன் என்று அவர் சொன்னார். உடனே அவன் இந்த வார்த்தையை கேட்டதுமே கொஞ்சம் சூடாயிட்டான். கொல்லுங்க அப்படின்னு. கொல்லுங்கன்னு சொன்ன உடனே குல்லு நஃப்ஸின் தாய்க்கத்தில் மௌத், எல்லாரும் ஒரு நாளைக்கு சாவுக்குதான் போறோம் என்று ஒரு வசனத்தை வாசிக்கிறார். இந்த வாசகத்தை கேட்ட உடனே அப்ப இவர் என்னன்னா அந்த கொலை செய்யப்படுதலை சாதாரணமாக நினைக்கிறார். சாவ போறமே சொல்லி வருத்தப்படலை இந்த மனுஷன், வேதனைப்படலை, சாகுதானே, ஏதோ ஒரு பத்து பாஞ்சு தடவை தோல்வி அடைஞ்சு அப்புறம் வெற்றி பெற்றாக்க எப்படி இருக்கும், ஒரு பத்து பாஞ்சு தடவை விழுந்து ஏந்திருச்சு அந்த குழந்தை எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பத்து பாஞ்சு தடவை செத்து வந்த மனிதன் மாதிரி கொள்ளுங்க அப்படிங்கிறார். இப்படி யாரும் சொல்ல முடியுமா? இப்படி அவர் சொன்னதுமே அவனுக்கு ரொம்ப ஒரு வைத்தறிச்செல்லாம் கோபமாக வந்துவிட்டு கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே அவரை பிடிச்சு அந்த கழு மரத்துல கீழே வச்சு இப்படி அதிகண்டங்களை போட்டுட்டாங்க, கட்டைகளை மாட்டி விட்டாங்க. இப்ப மாட்டி விட்ட பிறகு வஜ்ஜகத்து வஜ்ஜியல் இல்லதி ஃபத்தர சமாவாத்தி வல்லல்ல ஹனீஃபன் முஸ்லிம் ஒமானமில் முஷ்ரிகீன், நான் என்னுடைய முகத்தை அல்லாஹ்வுக்காகவே வைத்திருக்கிறேன், வானபூமியை படைத்த அல்லாஹ்வின் உண்மையான மார்க்கத்தின் பக்கம் நான் திரும்பி விட்டேன், நான் முஷ்ரிக்குகளில் காஃபிர்களில் ஒருவன் இல்லை என்கிற இந்த வசனத்தை ஓதுகிறார். இப்ப என்ன சொல்றாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை வேற வடிவத்தில் அவர் சொல்றார். கலிமா சொல்லல அவரு இப்ப, ஆனா அந்த கலிமாவை வேற ஒரு வடிவத்துல சொன்னதுமே யார் கலிமா சொல்லி மரணித்து போகிறார்களோ அவருக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆயிடுது. யார் ஷஹீதாக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு இன்னும் சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆகிறது. இப்ப இவர் அநியாயமாக கொலை செய்யப்படுகிறார், ஷஹீதாக்கப்படுகிறார், இப்ப கலிமாவும் சொல்லிவிட்டார். இதை கேட்ட உடனே இந்த ஆளுக்கு சொர்க்கம் வேற கிடைக்குதே அப்படின்னு அவனுக்கு ஹஜ்ஜாஜுக்கு ஒரு வருத்தம்.
கொலை செய்யலாம், ஆனா அந்த மனுஷனுக்கு சொர்க்கம் வேற கன்ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லி வருத்தப்பட்டார். அப்ப அவன் என்ன சொல்றான், அவரு முகத்தை பூமியை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் அப்படி செய்யாதீங்க, வானத்தை பார்த்து இப்படி வச்சு வெட்டுங்க என்று சொல்லி ஆளை இப்படி படுக்க போறான். இப்ப இவர் வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். வானத்தை பார்க்கும் போது அவர் சொல்லுகிறார், ஐயமா தவல்லு சப்ப வஜுகுல்லா, நீங்க எந்த பக்கம் முன்னோக்கினாலும் அங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது என்கிற ஒரு வசனத்தை ஓதுகிறார். கிழக்கு பக்கம் மட்டுமா அல்லாஹ் இருக்கிறான், மேற்கு பக்கம் மட்டுமா இருக்கிறான், எல்லா பக்கங்களையும் அல்லாஹ் தான் இருக்கிறான் என்று சொல்லப்பட்ட பிறகு மீண்டும் அவரை குபுரம் படுக்க போடணும் அப்படின்னா மீண்டும் குபுரம் படுக்க போட போட்டார். அப்ப மின்ஹா கலக்குனாக்கும் ஃபீஹா நுழைதுக்கும் மின்ஹா நுக்ரிஜுக்கும், இந்த மண்ணிலிருந்து தான் உங்களை நாம் படைத்தோம், இந்த மண்ணுக்கே உங்களை நாம் மீட்டு மீண்டும் கொண்டு செல்வோம், இந்த மண்ணிலிருந்தே மீண்டும் நாம் உங்களை வெளியேற்றுவோம் என்று ஒரு வசனம் திருக்குர்ஆன்ல. நம்மள அல்லாஹ் மண்ணாலதான் படைச்சான், மீண்டும் கபர் கபர்ஸ்தானுக்கு தானே போறோம், மீண்டும் அங்கிருந்து தானே எழுப்ப பண்ண போகிறோம். இந்த வசனத்தை அவர் ஓதுகிறார். ஓதுன பிறகு அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. எந்த ஆங்கில இவரை மடங்கலான்னு பார்த்தாலும் எல்லா ஆங்கிலுக்கும் ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுகிறாரே என்று அவன் வருத்தப்பட்டு அவரை கொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டான். கொல்லுகிற சந்தர்ப்பத்துல அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற இந்த கலிமாவை சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதே வெட்டப்பட்டு விட்டார். தலை துண்டாக போய்விட்டது. அந்த சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த தலை தனியா போனதுனால தனியா போய் விழுந்த அந்த தலையினுடைய வாயிலிருந்து அந்த கலிமா இன்னும் முழுமையாக வந்து கொண்டே இருக்கிறது. வெட்டப்பட்ட பிறகு ஆடு துள்ளுது இல்லையா, இவர் பேசின அந்த வார்த்தை வரத்துக்கு முன்னாலே வெட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் அந்த கலிமாவை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அந்த காட்சியை அங்கு இருந்தவர்கள் பார்த்தார்கள். பிறகு இவனுக்கு பதினஞ்சு நாளா தூக்கமே இல்லை. இவரை கொலை செஞ்ச பிறகு இவர் கடைசியா செஞ்ச ஒரு துவா என்ன தெரியுங்களா? அல்லாஹும்ம சல்லித்துஹு அலா அஹதின் யக்துலுஹு பஅதி, இறைவா இவன் என்னை கொலை செஞ்ச பிறகு இதற்கு பிறகு இவன் யாரையும் கொலை செஞ்சிடக்கூடாது, நான் தான் இவனால கொலை செய்யப்படக்கூடியவர்கள் கடைசி ஆளாக இருக்க வேண்டும் என்று ஒரு துவாவை செய்தார். அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொண்டான் போல் தெரிகிறது. அதனால இவனுக்கு பதினஞ்சு நாள் மட்டும்தான் அவன் உயிரோட இருந்தான். பதினஞ்சு நாளும் இரவுல அவன் தூங்கவே இல்லை. அவன் அப்படியே போய் பெட்டுல போய் படுத்துட்டானாக்க இந்த சயீது ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து அவனுடைய காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வு அவனுக்கு. பேய் வந்து காலை பிடிச்சி இழுக்குது, என் நெஞ்சில வந்து உட்கார்ந்து வச்சுங்களா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவனுடைய காலை பிடித்து இழுப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டு அவன் என்ன செய்யறான், பதினஞ்சு நாள் இரவு தூங்காமல் இருந்தே இறந்து போய்விட்டதாக பிதாயாவ நிகாயா என்கிற ஒரு நூலில் இந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த வாக்காளர் திருத்தத்தின் போது நாம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நம்முடைய வாக்கா நம்முடைய வாக்கு நம்முடைய லிஸ்டில வரணும். அதுக்கு மற்றவங்களுடைய லிஸ்ட், மற்றவங்களுடைய பெயரும் வாக்காளர் லிஸ்ட்ல வரணும். இதுக்கெல்லாம் நம்ம உதவிகள் செய்வதோடு அதுக்கான வேலைகளை பார்ப்பதோடு நாம் எல்லாருடைய வாக்கா எல்லாருடைய பெயர்களும் வாக்காளர் லிஸ்டில் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலாவிடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய சூழ்ச்சிகள் அனைத்தும் இறைவனால் முறியடிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள். இந்த துஆ மட்டும்தான் நம்மை மாற்றி அமைக்கும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த தேவையை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.